அந்த பாத்ரூம் இல்லை எங்கே சார் போவோம்? நாங்கள் என்ன சார் பண்ணுவோம் சொல்லுங்கள் சார்? குழந்தைங்க உள்ளே இருக்குது, ஃபிஷர்மேன் ஃபேமிலிலேருந்து தான் வரும். நாங்கள் அது கடிச்சா கூட எங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கும் அமௌண்ட்டு கிடையாது.
ஒரு ஆட்டோ ஓட்டுநர் சார். ரெகுலராக என் பையனை ஸ்கூலுக்கு தனியார் பள்ளிக்கு அழைச்சிட்டு போகிறது வழக்கம் சார். நாய் குறுக்க வந்து நாய் மேலே ஓடக்கூடாதுன்னு இங்காண்ட திருப்பும் போது ஆட்டோக்கு வந்து என் கண்ணு முன்னாடி என் பையன் இறந்துட்டான் சார். இப்போ நடந்து பத்து நாள் ஆகும் சார்.
நாய் குறுக்க வந்ததுனாலயா? உங்க ஆட்டோல உங்க பையனை கூட்டு போறப்போ
நானே அழைச்சிட்டு போகிறேன்.
நான் உங்களுக்கு எந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் எல்லா ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். எழுபத்தஞ்சு நாள் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்ஜெக்ஷன்லாம் போடணும்னு சொன்னாங்க, இன்ஜெக்ஷன் எல்லாமே போட்டாச்சு. பையன் நல்லாவே இருந்தான். திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா வாயிலிருந்து ஒரு மாதிரி கோடெல்லாம் உடச்சிட்டு அந்த ரேபிஸ் சிம்டம்ஸ் காட்டுது. பிரைவேட் ஹாஸ்பிட்டல் உள்ள வரக்கூடாது அப்படிங்கிறாங்க. ட்ரீட்மெண்ட்டே கொடுக்க வர மாட்டாங்க அப்படிங்கிறாங்க டாக்டர்ஸ். இன்னைக்கு ஒன்றும் பண்ண முடியாது, வீட்டுக்கு கொண்டு போங்க அப்படிங்கிறாங்க. அடுத்த நாள் பையன் இறந்துட்டான்.
இறந்து போயிட்டான்.
பையன் கராத்தே கிளாஸ் முடிச்சுட்டு ஸ்கூட்டில நான் கூட்டிட்டு வரேன். பையன் திரும்ப கேட் லாக் பண்ணிட்டு உள்ள வரதுக்குள்ள எட்டு நாய் சேர்த்து சுத்திருச்சு சார். ஒரு நாய் கடிச்சிருச்சு. கேட்டை ஓபன் பண்ணி ஸ்ட்ரீட்குள்ள போயிட்டு பைக் மேல இடிக்க பாத்துட்டான். எனக்கு உயிரே கையில இல்ல சார். அப்படியே கொலை நடுங்கி போயிரும்னு சொல்லுவோம்ல. குழந்தைங்க ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி ரொம்ப பதறி நைட்டெல்லாம் தூக்கம் இல்லாம
இது வந்து இர்ரெஸ்பான்சிபிள் பெட் ஓனர் தான் சார் ஃபுல்லா.
நான் அவரை தூக்கி உள்ள வச்சிடலாமா?
புடிங்க சார் அவனை, புடிச்சு ஜெயில போடுங்க சார் அவனை.
இப்போ எங்க வீட்டு குழந்தைய கடிச்சிருந்தா இப்போ அப்படியே மேலே விழுந்து எல்லா நாய்களையும் அடிச்சிருப்பேன். நான் வந்து ரொம்ப வந்து வயலண்டா தான் நானே இது ட்ரீட் பண்ணிருப்பேன்.
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
சரி,
அதுக்காக வந்து நான் இன்னசென்ட் இன்னசென்ட்டான நாய்களை வந்து வந்து அப்புறப்படுத்துறதுல நான் ஒத்துக்க மாட்டேன்
சார். அது எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? நீங்க சொல்லுங்க சார்.
தெரியலையே. தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா.
எனக்கு தெரியல சார். நான் என்ன சொன்னேன்?
அது அரசாங்கம் தீர்மானிக்குது, விட்டுருங்க.
சார், இந்த ஏபிசிஏஆர் அப்படிங்கிறது is the proven method. இதுக்கு ஒர்க் ஆக போற ஒரு விஷயம்.
அது என்னங்க கொஞ்சம்
என் காலத்துல இருந்து இதான் பண்ணிருக்காங்க.
என்னையா சொல்ற?
ஆமா. ஆனால் ரேபிஸ் நோய் குறையல. அதை கண்டறிஞ்சு நம்ம கொண்டு வந்த விஷயம் தான் முக்காவாசி நாய்க்கடிகள் பெண் நாய்கள் குட்டி போட்டதுக்கு அப்புறம்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
பெரிய ஆசை.
ஒரு ஃபாரஸ்ட் லேண்ட்ல சூப்பரா ஒரு இடத்த வாங்கி நம்ம பண்ணலாம். முதல்ல வாங்க சொல்லுங்க. Wonderful idea sir, super idea. அதுங்களுக்கு
வயசானவங்கள கடிச்சிருது. என் புள்ள ஸ்கூலுக்கு போயில கடிச்சிருது. நாய் குறுக்க வந்து என் புள்ள செத்து போச்சுன்னு கேட்கிற ஒரு அப்பாவுக்கு கவர்மெண்ட் இருந்தாகணும். இருந்து ஆகலைன்னா பிரச்சனை தான்.
மாட்டினாடா மானஸ்த.
ஒரு பக்கம் கேளுங்க, எனக்கே புரியும் உங்க ஜீவகாருண்யத்துடைய டைமென்ஷன்ஸ. இது பத்தாயிரம் ரூபாய் போச்சேனா அதுக்கே உங்களுக்கு இவ்வளவு கோவம் வருது. பெத்த புள்ளைய நாய் கடிக்குது. Completely condemn this. அது எப்படி நீங்க பேச முடியும்?
தவறுங்க.
ஒரு பணக்கார வீட்டு குழந்தை நாய் கடிச்சு ரீசெண்டா எப்பவாது இறந்ததா நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சிந்திக்கணும்.
இல்ல, அது அது பாயிண்ட் நான் சொல்லவே வரலப்பா.
அதான் பாயிண்ட்.
புடிச்ச மாப்பிள்ள பாயிண்ட்.
பணக்கார தெருக்களில் ஸ்ட்ரே டாக்ஸ் அவ்வளவு கிடையாது. மிடில் கிளாஸும் லோவர் மிடில் கிளாஸும் வாழக்கூடிய தெருக்களில் மட்டும் எப்படி இவ்வளவு ஸ்ட்ரே டாக்ஸ் இருக்கிறது?
சொல்றா, என்ன நம்ம பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா.
அந்த முடிவு அப்ப யார் எடுப்பா? நாயால பாதிக்கப்பட்டவர்கள்னு ஒரு லிஸ்ட் இருக்குல்ல, இதுல பணக்காரர்கள் அஃப்ளூவன்ட் பீப்புள் எவ்வளவு பேர்? ஏன் கிடையாது?
ஏன்னா பெரும்பாலும் அவங்க ரோட்லயே நடக்கிறது கிடையாது சார்.
கேடு கேட்ட கேரக்டரை ஊடு கட்டி அடிக்கலாம் வாங்கடா.
அப்ப பிரச்சனை யாருக்கு இருக்கு?
அதுக்கு அடுத்த பட்ச மக்களுக்கு இருக்கு.
அடுத்து- அதான், ரோட்ல நடக்கிறவங்களுக்கு இருக்கு. ரோட்ல நாய் இருக்கணுமா இல்லையானே? அப்ப முடிவை யார் எடுக்கணும்?
கரெக்டா கட்டுவிட்டா.
மிடில் கிளாஸ் தான் சார்.
அவங்க எப்படி சார் எடுக்க முடியும்?
என்னமா இது இப்ப
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.